இம்மா வெளியே கிளம்பிட்டேன், போயிட்டு வரட்டுமா?
எப்பா மழை காலம் ஆரம்பிச்சிடுச்சு, இனி வெளியே போகையில ஒரு குடை ஒன்று கையில பிடிச்சிக்கிட்டு போ.
மழை வெயில் எல்லாம் நமக்கு புதுசா எல்லாம் பழக்கப்பட்டது தானே, அதெல்லாம் வேணாமா. அப்புறம் இந்த கொடையை எடுத்துட்டு போய் எங்கேயாவது போற இடத்துல மறந்து வச்சுட்டு வந்தா வீட்டுல நான் தான் பேச்சு வாங்கணும்.
போற வர ஆளு எங்கேயும் மருந்து வைக்கத்தான் செய்வ, அதுக்காக அவ உடனே பேசுவாளா? இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடக்காளா அவ? ஆ எங்க ஏன் முன்னாடி பேச சொல்ல அவள? மாமா ஏண்டி வெளியே போற ஆளுக்கு மழை நாள் ஆயிடுச்சே, ஒரு கொடையை ஒன்று கொடுத்து அனுப்புவோம்னு உனக்கு எங்கேயும் அறிவு இருக்கா? நான் என்ன எடுத்துட்டு போவேணாம்னு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டா இருக்கேன். உங்க மகன் கொண்டு போகல, அதுக்கு நான் என்ன செய்யறது? மாமா நாளைக்காவது வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு வாவ, நாளைக்கு பிள்ளைகளுக்கு துணிமணியெல்லாம் எடுக்க போகணும் பாத்துக்கோங்க.
துணிமணி எடுக்கிற நான் எதுக்கு? நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டா அப்புறம் எட்நூறுவா சம்பளம் எல்லாம் கட்டாகும். நீங்க எல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க.
உங்களுக்கு எடுக்கிறது இல்லையா? வாங்க மாமா. என் பிள்ளை என்னைக்கிட்டே நல்ல துணிமணியை எடுத்து போட்டிருக்கான். மற்ற ஆளு மாதிரி மிடுக்கா சட்டை போட்டுக்கிட்டு போனா நீங்க எவகிட்டையும் கையேந்தாம குடும்பம் நடத்த முடியாது தெரியும்ல?
ஏம்மா நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா பணம் தரேன், தங்கச்சி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரியா என்ன?
ஏன் உன் பொண்டாட்டிக்கு அப்படி என்ன வெட்டி மழுக்கிற வேலை? அவளை போயிட்டு வர சொல்லு.
இல்லம்மா நாளைக்கு அவ பிள்ளைகளுக்கெல்லாம் துணிமணி எடுக்க போறோம்னு சொன்னா.
அப்ப உன் தங்கச்சிக்கு புடவை எதுவும் எடுத்துட்டு வர மாட்டாளா? ஆ
அது எங்கம்மா புடவை கட்டுது? இந்தா துணிமணி எடுக்கிறதுக்கு பதிலாக காசா கொண்டு கொடுத்தா எதுவும் செலவுக்கு வச்சுக்கும், அது விருப்பம் போல புடவை எடுத்துக்கும். நம்ம எடுத்து கொடுத்தாலும் அது வேணாங்குது, இல்ல பிடிக்கலங்குது, அப்புறம் ஏன்?
அங்கிட்ட சொன்னால நீ எடுத்து கொடுக்கறது நல்லா இல்லைன்னு உன்கிட்ட சொன்னாலடா. பொண்டாட்டிக்கு போய் நூறுக்கும் இரநூறுக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்கும்? அவளுக்கு மட்டும் விலை வசதியா எடுத்துக்கிறா. ஆமா ஆமா, விலை வசதியா ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரத்துல தானே நான் புடவை கட்டிட்டு நிக்கிறேங்க. எதுக்கு எடுத்தாலும் எது தேர்த்து பேசுறது? என்னதான் குடும்பமோ. வயசுல மூத்த ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுப்போம்னு இருக்கா பாரு. காலம் போயிடுச்சு, இனி என்னை யார் மதிக்க போறா? என்கிட்ட தான் ஒத்தருவா இல்லையே. என்ன மரியாதை கொடுக்கலையா உங்க அம்மாவுக்கு? இப்ப என்ன காலையிலேயே மட வந்துருச்சான்? தீபாவளிக்கு எனக்கு துணி எடுத்துக்க போறோம்ல, அதான் போறாம தாங்க முடியல. ஏண்டி நீ என்ன செஞ்சா எனக்கு என்னடி? உன் பரிசு சம்பாரிச்சு உனக்கு எடுத்து கொடுக்குறான், என்னமோ உனக்கு துணி எடுக்கிறது எனக்கு பிடிக்கலங்கிற.
அம்மா சரி விடுமா விடுமா, வரையில தங்கச்சிக்கும் ஒரு நல்ல சேலையை ஒன்று எடுத்துட்டு வா.
என்ன மாமா நீங்க உங்க அம்மா சொல்றபடியே நீங்களும் வரும்போது நல்ல சேலையை எடுத்துட்டு பண்றீங்க. அப்ப இத்தனை வருஷமா நான் எடுத்து கொடுத்த சேலை எதுவும் நல்லா இல்லையா? உங்க தங்கச்சிக்கு பெரிய மாடி விட்டு மகாராணின்னு நினப்பு, கொடுக்கறதுலாம் வேணாம் வேணாம் வேணாங்கிறா. எல்லா வருஷமும் சேலை எடுத்து கொடுத்தா அதை திருப்பி என்கிட்டயே கொடுத்தாரா இல்ல உங்க அம்மா கிட்ட கொடுக்குறா? அதனாலதான் இந்த வருஷம் பணமா கொடுக்கலாம்னு நினைச்சேன். மறுபடியும் அங்க கொண்டு போய் சேலையை கொடுத்து அசிங்கப்பட நான் தயாரா இல்ல. உங்க மவளுக்கு உண்டானதை அவங்களே எடுத்துட்டு போட்டோம். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா அவையிட்ட கொடுங்க. என்னது என்ன பிச்சை போடுறியாடி? என் மவளுக்கு நீ பிச்சை போடுறியா? ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்கங்கிற. என் மவளுக்கு செய்ய வேண்டியது கடமை, அதை மறந்துடாத. உனக்கு அந்த கடமையெல்லாம் செய்யறதுக்கு யாரும் இருந்து இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்த்தா தானே உனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இருக்கும். காலையிலே ஆரம்பிக்கிறது. ஏன் எனக்கு ஆத்தா இல்லையா, அப்பா இல்லையா, அண்ணன் இல்லையா, தம்பி இல்லையா? யாரும் இல்லாத நான் என்ன அனாதை மாதிரியா கிடக்கேன்? இனிய பார்க்க யாரும் என் வீடு தேடி வந்தாதான் ஒருத்த வீட்லயே மதிக்கிறது கிடையாது.
இந்தாரு இப்ப வாயை மூட போறியா இல்லையா? என்ன பெரியவங்க பேசுறாங்க, நீயும் கூட கூட சேர்ந்துக்கிட்டு பேசுற?
நல்லா உங்க அம்மாக்கு சாப்பாடு கேட்டுக்கிட்டு இல்லைங்க. நல்லா அவங்க சொல்றதே நீங்க பேசிக்கிட்டு இல்லைங்க. எனக்காட்டி என்னன்னு ஒரு வார்த்தை பேசாதீங்க. உங்க அம்மா எப்படி சொல்லி காட்டுறவ?
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல ஒன்னா வச்சு சமாளிக்க முடியலையே. இதுக்குதான் காலையில அஞ்சு மணிக்கு கிளம்புற மனுஷன் ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் உறங்கின பிறகு வீட்டுக்கு வர்றது.
இல்லை எல்லாம் இருக்கட்டும். மாசம் ஆயிரம் ரூபாய் தீபாவளிக்கு பண்டு பணம் கட்டுறோம்னு கட்டினல்ல, இந்த தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ஒரு குண்டு மணியை கூட வீட்டுல காணுமே. இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி வாங்கி என்னடா செஞ்ச உன் பொண்டாட்டி? பண்டு கட்டுறேன் பண்டு கட்டுறேன்ற பேர்ல மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கி உண்டை மசாலா தின்னுபிட்டாப்புல இருக்கு. அப்படியெல்லாம் உண்டை மசாலா திங்கிற ஆளா நான் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உங்க மவன் தெருவுக்கு தெருவு தான் நின்னுகிட்டு இருந்திருப்பாரு.
அவிய என்ன சொன்னாங்க, நீ என்ன சொல்ற? மாசம் ஆயிரம் ரூபாய் பண்டு சிட்டுன்னு கட்டினிய, ஒரு பொருளை கூட இன்னும் காணுமே எங்க?
இந்தா பண்டு பொருள் அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த வீட்டு வாசல்ல கிடக்கு பாத்துக்கோங்க. என்னவோ காசு பணத்தை வாங்கி உங்க யாருக்கு தெரியாம நான் எதை செய்யற மாதிரி இல்ல. ரெண்டு பேரும் என்னைய களமாடி மாதிரி பாக்குறியா? நீங்க சம்பாதிக்கிற பணம் எனக்கு எதுக்கு? பண்டு பொருள் அத்தனை இருக்கும், எல்லாத்தையும் கொண்டு எங்க கொடுக்குறீங்களோ கொடுங்க. ஒரு பொருள் அதில் நான் தொட்டு குடும்பம் நடத்த மாட்டேன். இல்லை பண்டுல ஒரு கிராம் காசு தாரம்னு சொன்னாவ பத்தியா? இந்த காசை வாங்கி கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, தங்கச்சிக்கு கொடுக்கணும். நான் தான் எதையுமே தொட மாட்டேன்னு சொல்லிவிட்டோம்ல, அப்புறம் என்ன? எல்லாத்தையும் உங்க மவளுக்கே எடுத்துட்டு போங்க. இந்த வீட்டுல எதுவும் இருக்க வேண்டாம். என்ன கோவம் வருது பாத்தியா உன் பொண்டாட்டிக்கு? ஆ, இப்படியெல்லாம் கோவம் படிச்சா குடும்பம் நடத்த முடியுமாடா? மாசம் ஆயிரம், இப்ப பாரு பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம். ஒரு கிராம் நகையே இப்ப பன்னெண்டாயிரத்துக்கு வந்துருச்சு. இவ என்னன்னா இப்படி விளையாட்டுத்தனமா இருக்கா? கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்லடா இவளுக்கு. மூணு புள்ள பெத்துட்டானதான் பேரு, குடும்பம் நடத்த தெரியுதா? இல்ல மூத்த வரக்கால அவ பேச்ச கேட்டாவது நடக்கலால? என்னத்த சொல்றது நானு?
ஏம்மா பண்டு பொருள் கொண்டு வருவாமா, கொண்டு வருவா. ஒரு சில இடத்துல எல்லாம் தீபாவளிக்கு முத நாள் தான் பொருள் கொடுப்பாங்கம்மா.
போலாமா சின்ன பொண்ணு?
ஆ போலாம் வசந்தி.
ஏண்டி பொருளெல்லாம் வீடு வீடா வந்து இறக்க மாட்டவ? இருபத்தஞ்சு கிலோ அரிசி நான் எப்படி தூக்கிட்டு வர்றது?
அங்க யாராவது வண்டி வச்சிருந்தா ஏத்திட்டு வந்து தான் போட சொல்லணும். பரவ என்ன செய்யறது? அப்புறம் பண்டு பணம் யார் வீட்டுல கட்டணுமோ அவிய வீட்டுல தானே போய் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வர முடியும்.
ஒரு கிராம் காயின் தாரம்னு சொன்னால நகை எதுவும் கலப்படம்லாம் இருக்காதுல்ல, நல்ல நகை தானே இருக்கும்.
அதெல்லாம் நல்ல நகையா தான் இருக்கும். ஆமா அக்காவுக்கு போன் படிச்சோம்னா போட் போட்டியா?
போன் போட்டா அது என்ன சொல்லும்? நீங்க வாங்கி வைங்கடி நான் வாரம்னு தான் சொல்லும். அதனால நம்ம வாங்கிட்டு பரவ சொல்லலாம். நேரமும் வீட்டுல வேலை வேலைன்னு வேலை பார்த்துக்கிட்டே கிடக்கிறது.
இந்த அங்க பாரு அக்காவே வந்துருச்சுடியே.
ஏக்கா உனக்கு தான் போன் பண்ணலாம்னு நினைச்சா நீயே வந்துட்ட. நான் வர்றது இருக்கட்டும். இந்த இந்த பண்டுக்கு பணம் வாங்கி மாசம் மாசம் கட்டினியல, பொருள் எப்படி கொடுப்பிய? ஏக்கா பொருள் வாங்க தான் போறேன், ஏன் இப்ப சத்தம் போடுற? ஆமா நல்லா வாங்க போறீங்க. எத்தனை நாளா பொருள் வாங்க போறீங்க? மாசம் மூணாம் தேதி ஆயிட்டா தானு வாசலுக்கு வந்து நின்னு பணத்தை கொடு பணத்தை கொடு நோய் நோய்னு நச்சரிச்சால அந்த பத்திரகாளி எங்க இருக்கா? சொன்ன தேதியில பொருளை கொடுக்கறதுல எங்க அவ? ஒரு வாரமா ஆளு கண்ணுல மாட்ட மாட்டேங்கிறாளே.
இக்கா தா இருக்காக்கா, அவ இங்கதான் இருக்கா. எங்க ஓடியா போயிட்டா?
இது ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பன்னெண்டாயிரம் டி. என் மாமியை காலையில இருந்து பண்டு பொருள் எங்க பண்டு பொருள் எங்கன்னு கேட்டு நீ எம்பிட்டு பேச்சு திரும்ப பேசுதே. அது கிடக்கு அலுப்ப, அதுக்கு வேற என்ன வேலை இருக்கு? எப்படி பறக்குது பாரு. சீ, ஏன் வாங்கி எடுத்துக்கிட்டு என்ன செய்ய போதேன்? எல்லாத்தையும் கொண்டு எடுத்துட்டு மவளுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான்.
அதானே பார்த்தேன், எவ பணம் கட்டுறது எவ வாங்கி திங்கிறது.
இந்தா அந்த பொருளை ஒண்ணு கூட நான் தொடர மாதிரி இல்ல. எனக்கு முதல்ல அந்த பண்டு பொருளை வாங்கி கொடு, கொண்டு என் மாமியை மூஞ்சில விட்டு எறிகிறேன். அது வாங்க தான் போறோம் வாக்கா.
அக்கா உன் மாமியை கேக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அதுகிட்ட கொடுத்து பன்னெண்டாயிரம் ரூபா பொருளை வீணாக்கிக்காத. ஒரு சிப்பம் அரிசி ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாக்கா ஒரு சிப்பம் எப்படியும் ஒரு நாலு மாசத்துக்கு வரும் எனக்குலாம்.
தலையெல்லாம் கூட பத்திரக்காளி பட்டு சேலையும் எடுத்து தரோம்னு சொன்னா.
ஆமாக்கா இந்த கடலப்பேரு துவரம்பேரு உளுந்து அப்புறம் பச்சரிசி இந்த சேமியா பொருள் அது இதுன்னு எல்லாம் நிறக்க வாங்கி தரோம்னு சொன்னாக்கா. என்னடி செய்யறது? அப்புறம் அவ்வளோ பேச்சு பேசுதே.
அது பேசுனா பேசுனா போது, வாங்கி எடுத்துட்டு போய் அதுக்கு தெரியாத இடத்துல மறைச்சு வச்சிரு.
இந்தா இப்போ வாங்குற பொருளை அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஆமாக்கா ஆமா. இன்னும்னா இந்த ஸ்வீட்டு டப்பாவில் ரெண்டு ஸ்வீட் எடுத்து கொடுத்து கடையில சும்மா அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கடுவு மிளகு சீரகம் வாங்கி கொடுத்து பண்டில் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி உன் நாத்தனா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடு. சரியா சொன்னேன். பண்டில் கொடுக்குற பொருள் எல்லாம் கொண்டு அலமாரியில மறைச்சிடுறேன். கடையில சும்மா கால் கிலோ கால் கிலோவுக்கு இந்த கடல வேறு தோர வேறு ஒரு கால் லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்து பண்டில் இதான் இருந்தது. பொருளெல்லாம் விலைவாசி ஏற்றி விட்டதால இந்த இதுதான் கொடுத்தாலுவனு இந்த கிழவிக்கு நல்ல நாமத்தை போடுறேன். காலையில என்ன வாயடிக்குது, மவனை பார்த்தாதான் அப்படி வாய் அப்படி வங்காள விரிகிடாதான் வெறியுது. ம் இப்பதான் உன்னைய பார்க்கவே நல்லா இருக்கு. அது ஒரு ஆளுதுன்னு அது சொல்றதை கேட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு வந்து நிக்கிறேன். இட்டி இந்த பண்டில் ஆம்பளைக்கு வேட்டை சீலையெல்லாம் தரேன்னு சொன்னவல்ல, உன் மாமனுக்கு வேட்டி எடுத்து வைப்பாள்வல, பட்டு வேட்டி எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காவேக்கா.
அப்புறம் அந்த ஒரு கிராம் நகை இருக்கு பாரு, இந்தா வள்ளி விலாசுல போய் நகை எடுத்துட்டு வராளவலாம்.
அதனால இந்த நகையெல்லாம் எந்த காரணத்தை கொண்டு எதுக்கும் மாத்தாத, அப்படியே வச்சுக்க. ரெண்டு பட்டப்பில் வச்சிருக்க. நாளைக்கு பிள்ளைய பெருசான பிறகு நகையெல்லாம் மாத்திக்கலாம். வள்ளி விலாச நகையெல்லாம் பியூர் கோல்டு ஏக்கா. இப்பெல்லாம் எல்லாம் நகையில அது இதையும் கலக்குறாவ, நகை விலை வேற அது பாட்டுக்கு ஏறிட்டு கிடக்கு. சரிதான் சரிதான், நீங்க சொல்றது சரிதான். இந்த நான் வேற ஏதோ ஒரு கோவத்துல பொருளெல்லாம் கொண்டு அப்படியே மாமியிட்ட கொடுத்துடலாம்னு பார்த்தேன்.
வசந்தி, இந்தா பெரிய சம்படம் ஒண்ணு தாரம்னு சொன்னாவல்ல, அதுவும் உண்டு தானே?
ஆ உண்டு உண்டு. அப்புறம் மாசம் மாசம் சரியான தவணையில யாரு பணம் தராவளோ அவியலுக்கு ஏதோ கிஃப்ட்னு சொல்லியிருக்காளுவ. இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நேர நேரத்துல போய் பொருளை வாங்குற வழியை பார்ப்போம். நல்ல பொருளை அப்புறம் அவ்வளோ எடுத்துக்கிட்டு வீணா பண்ணதை நம்ம கிட்ட தள்ளிட்டு போறாளுவ.
ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும் ஒரு விதத்துல. அதெல்லாம் அந்த உமால கூட இருந்து நல்லதெல்லாம் அப்படியே லாட்டிக்க பாத்துவா.
அப்புறம் உமாலே நல்லபடியா பொருள் எல்லாம் கொண்டு எல்லார் வீட்லயும் சேர்த்தாச்சு. ஆமா பாத்து, நான் கூட என்னாகும் ஏதாகும்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். ஏதோ மாசம் மாசம் பணம் சேர்த்ததுக்கு எல்லாம் சிறப்பா தரமா முடிஞ்சிருச்சு. பத்தே வா சின்ன பொண்ணு, வா வசந்தி, வா சத்தி, வாங்க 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 எல்லாரும். என்ன பொருளெல்லாம் பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டீங்களா? இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் எல்லாமே டாப் டக்கரா இருக்கும்.
என்ன பொருள் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டோம்? பொருளை நாங்க இன்னும் கண்ணால கூட பார்க்கல. எங்க பண்டு பொருள்?
பண்டு பொருள் எங்கயா? எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி அவங்கவுங்க வீட்டுல இறக்கிட சொல்லி அப்பதான் அனுப்பி விட்டுட்டு வாரோம். காலையில இருந்து ரெண்டு பேரும் சாப்பிட கூட இல்ல. சரியான வேலை. எல்லாத்துக்கும் எல்லா பொருளும் கரெக்டா இருக்கா, எதுவும் குறவில்லாம இருக்கா, கீழே எல்லாம் நல்ல அழகா இருக்கா, இல்ல எதுவும் டேமேஜ் இருக்கான்னு பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இப்பதான் வந்து உக்காடுறோம். நீங்களும் பொருளை பார்க்கலையா? அம்மா இப்பதான் நான் என் வீட்ல இருந்து வாரேன், எந்த பொருளும் வரலையேம்மா. ஐயோ ராசாத்தி, இந்த இப்பதான் நாங்க வண்டி ஏத்தி விட்டுருக்கோம். நீங்க வீட்டு போய் சேர்றதுக்குள்ள பொருள் எல்லாம் வந்துரும். பொருள் எல்லாம் வீட்டுல இறங்கிடும், போங்க. ஐயோ என்னடி நம்ம ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வந்தா இங்க ஒண்ணு நடக்குதே. உடனே வசந்தி சித்த வாங்குறியா, மாமி வேற வீட்டுல இருக்கு.
ஏட்டி நாங்களே வந்து வாங்கிக்க மாட்டோம், என்னத்துக்கு வீட்டுக்கு அனுப்பி விட்டியா?
ஆமா எல்லாரும் எப்ப வந்து வாங்கினாவே. சரி சரி, ஏதோ நான் அந்த அரிசி முட்டையெல்லாம் எப்படி தூக்கிட்டு போறதுன்னு நினைச்சேன். நீங்களே வேற ஏதோ கொடுத்து அனுப்புனதால ரொம்ப சந்தோஷம். சின்ன பொண்ணு ரசதிக்கா, ஒரே ஒரு விஷயம், உங்களை தப்பா எடுத்துக்க கூடாது. பண்டு சீட்டுல ஒரே ஒரு பொருள் மட்டும் குறையுது, அத மன்னிச்சுக்கணும். என்னம்மா என்ன பொருள்? இந்த கடுகு மிளகு சீரகத்துல எதுவும் போடாத விட்டுட்டீங்களா? இல்ல இந்த பெருங்காயத்துல எதுவும் போடாத விட்டுட்டீங்களா? பரவாயில்லம்மா. ஐயோ அதெல்லாம் இல்ல. இந்த ஒரு கிராம் நகை தாரம்னு சொன்னோம் இல்லையா? நகை விலை இப்ப பன்னெண்டாயிரம் வந்ததால நகை யாருக்கும் எடுக்க முடியல. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இத்தனை மாசம் பண்டு பணம் கட்டினதுல ராசாத்தி அக்கா ஒரு ஆளுதான் மாசம் மாசம் தவறாம சரியான தேதியில எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கொடுக்காம பண்டு கட்டுச்சு. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து அக்காவுக்கு மட்டும் ஒரு கிராம் நகை எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சி இருக்கோம். நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
இல்ல என்ன இருக்கு, தாராளமா எடுத்து கொடுக்க.
ஏமாலே என்ன நான் மட்டும் என்ன இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு உன்னை அனுப்பி விட்டு ஏமாத்திக்கிட்டே இருந்தேன். பாத்தியா பாத்தியா மாலே, சண்டை வரும்னு சொன்ன பாத்தியா? ஐயா அப்படி இல்ல வசந்தி, அக்கா ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கு, சரி அதான் அதுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சோம். என்கிட்ட தான் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. ஏமா வசந்தி சண்டையெல்லாம் எதுவும் போட வேணாமா, நீ ஏன் வாங்கிக்கோமா.
அக்கா, சும்மா இரு. இவளுக்கு என்ன உனக்கு கொடுக்கறதுல அவ்வளவு பொறாம?
நான் பொறாமையெல்லாம் பிடிக்கல டி, கொடுக்கறதா இருந்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்ல யாருக்கும் கொடுக்க கூடாது.
ம் நீயும் தின்ன மாட்டே, அடுத்தவங்களையும் தின்ன விட மாட்டேங்க. நீ அக்காவுக்கு கொடுக்கறதுல இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அக்காவுக்கு கொடுக்கட்டும். வந்தா மல்லன்னு விடுறதை விட்டுவிட்டு யாத்தி
சரி சரி எடுத்து கொடுங்க. ரொம்ப சந்தோஷம் வசந்தி. சரி பொருள் இவ்வளவு நேரம் வீட்டுல இறங்கிருக்கோம், போய் எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. எதுவும் கூட குறைய இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பொருள் வாங்கினது போக ரெண்டாயிரம் எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா இருந்தது, அது எல்லாத்தையும் அங்க உங்க பையிலே வச்சிருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம், பண்டு ஆரம்பிக்கும் போது சீட்டு பணம் இரநூறுவான்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப ஐநூறுரூவா. ஐநூறுவாயா? ஏமா பொருளெல்லாம் கொண்டு வந்து அப்புறம் இறக்குறதுக்கு ஆள் கூலி, நாங்க போய் அலைஞ்ச கூலி, அது இதுன்னு ரொம்ப ஏகப்பட்ட செலவாயிடுச்சு. அதான் இது போட்டு எங்களுக்கு நஷ்டம் தான் ஆச்சு, ஒரு லாபம் கூட இல்லை. சரிம்மா, அம்புட்டு தூரம் எங்களுக்காக செஞ்சிருக்கீங்க. சரி தாரேன். என்ன கனி நகை இல்லைன்ட்டாளவ தாரேன்னு சொல்ற, உனக்கு நகை கொடுப்பாளுவனா? நாமளே போய் அலைஞ்சு திரிச்சு பொருள் எல்லாம் வாங்கினாலும் இந்த நாம ஒரு பசு குழி போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு தானே வரப்போறோம். சரிம்மாலே முந்நூறுவா தாரோம். இல்ல இல்ல கொடுக்கலாம் வேணாம், நாங்க அதை முன்னாடியே எடுத்துக்கிட்டோம்.
எடுத்துக்கிட்டு தான் பேசுறீங்களா? ஏக்கா சரி வா. ஏக்கா பொருள் எல்லாம் உன் மாமா எடுத்து வச்சுக்க போகுது, வாக்கா.
ஐயோ ஆமாடி ஆமாடி, அதை வேற மறந்துட்ட பாரு. வா வா வசதி வாமா, சேத்த கூட கையோட வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொஞ்சம் உதவி பண்ணுமா. எங்கடி என் மாமியில ஆளை காணோம்.
ஏக்கா கூப்பிட்டு பாரு இருக்காவலானே.
அவங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? பண்டு பொருளை வீட்டுல இறக்கி வச்சிருக்கோம்னு சொன்னாவ வாசலையும் காணும் உள்ளையும் காணும். ஆமாக்கா அரிசி சாக்கையும் காணும் ஒன்னுத்தையும் காணும். என்னம்மா பையருக்கு என்ன இது? என் மாமியா எங்கேயும் வெளில போக கிளம்பிருக்கா? என்னத்தை வாரி எடுத்து வச்சதுன்னு தெரியலையே. ஆளு கொஞ்சம் கெட்ட நவுந்தா போதும், உள்ளதை எல்லாத்தையும் திருடுறத வேலை. பண்டு பொருளை லாட்டிக்கிச்சு போல இருக்குடி.
ஏக்கா போச்சு போச்சு, கிழவி எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிச்சு போல. பையில என்ன இருக்குட்டு பாரு.
ஏதாவது திருடி வச்சிருக்கட்டும், அப்புறம் இருக்கு அதுக்கு கச்சேரி.
என்னக்கா என்ன இருக்கே?
அடி பாவி சண்டாளி, இந்த கிழவிக்கு கொழுப்ப பாத்தியா? நான் நினைச்சேன் இந்த திருட்டு கிழவிய பத்தி அப்பவே நினைச்சேன். பண்டு பொருளை எல்லாத்தையும் லாட்டிக்கிச்சு பாத்தியா? என்ன சொல்ற என்ன சொல்ற? பாருடி பாரு, கிழவி பண்ணி வச்சிருக்கிற காரியத்தை பாரு.